நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஸ்னோ, -11 டெம்பரேச்சர். ஜோஸ்னா, எப்படி ஃபீல் பண்ணுற?
அண்ணா நான் கூட.
இங்கே பாருங்க, எவ்வளோ ஸ்னோ பாருங்க, மண்ணு மாதிரி விழுந்து கிடக்கு. ஹலோ காய்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஸ்னோ. குளிர். ஜோஸ்னா, இங்கே பாருங்க, என்ன விளாட ஆரம்பிச்சிட்டியா? பா, -11 டெம்பரேச்சர். பாருங்க, எல்லாம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. செம. பாருங்க, எவ்வளோ உண்டு கிடக்கு பாருங்க. என்ஜாய் காரை தான். காரெல்லாம் பாருங்க, எல்லா காரும் மூடிடுச்சு. ஜோஸ்னா, எப்படி ஃபீல் பண்ணுற?
அண்ணா நான் கூட.
ஆ, ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்கல்ல? இங்கே சண்டே, இப்போ சண்டே, நாளைக்கு மண்டே, ஸ்கூல் லீவ் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, எவ்வளோ ஸ்னோ பாருங்க. மண் மாதிரி விழுந்து கிடக்கு. ஏ அப்பா, வா வா வா. அங்கே பாருங்க, எல்லாம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயையோ ஜோஸ்னா, நம்ம காரு மாதிரி நாஸ்தி ஆயிருச்சு. இங்கே பாருங்க, ஐயையோ, என்ன என்னைக்கு டீஃபாக் ஆகி என்னைக்கு எட்டு போகிறதுன்னு தெரியல. நம்ம காரு முடிஞ்சது. ஓ my God. Josna, அப்பா மேலே எரியக்கூடாது. அங்கே தூக்கி போடு. வைப்பர் அப்படி தூக்கி விடணுமா? நிறைய கார் பண்ணாமல் வச்சுருக்காங்க, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வைப்பரை தூக்கி விட்டு என்ன பண்ண? இங்கே பாருங்க ஃப்ரெண்டு. நம்ம காரு நாஸ்தி ஆயிட்டு. காரு ஐஸ்குள்ள காரு எப்படி நல்லா இருக்குல்ல ஜோஸ்னா? ஐஸ்குள்ள காரு நல்லா இருக்கா? எடுத்துவிடு எடுத்துவிடு. கை குளிருதா? சரி வா வா, போகலாம் வா. இங்க பாருங்க, ஆஹா, காது போட்டுக்க வேண்டியதான். வா வா வா. எப்பா, ஏதோ மண்ணு மேலே நடக்கு, காலு புசுக்கு புசுக்குன்னு உள்ளே போகுது நடந்தா. ஒரு கிரிப்பே இல்லை. ஜோஸ்னா வழுக்கும், மெதுவா போ.
அப்பா.
முடியல.
பாய்ப்பா.
ஜோஸ்னா எப்படி இருக்கு? குளிருதா இல்லையா?
நான் கூட.
என் பையனை வீட்டில் விட்டு வந்துட்டேன், இவன் தாங்கிட மாட்டான். ரோடே தெரில காய்ஸ், பாருங்க ஃபுல்லாக பனி தான்.
கட்டு போக்கு.
இது இன்னும் ஆரம்பம் தான், என்ன முடிவு எப்படி இருக்குன்னு தெரில.
கட்டு.
ஓ my God, யாருமே வெளியே வர மாட்டேங்காங்க. இங்கே பாருங்க, சின்ன சின்ன கேப்புக்குள்ளேயும் விழுந்து கிடக்கு. ஆஹா, டெம்பரேச்சர் -11. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இதெல்லாம் சரியாக எப்படியும் 3-4 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். கைஸ், அமெரிக்கா மொத்தமே ஷடவுனு. நிறைய இடத்துல பவர் கட்டு, நிறைய ஷாப் கடைகள்லாம் மூடிட்டாங்க. நிறைய ஃப்ளைட்டு 8000 ஃப்ளைட்டுக்கிட்ட கேன்சலு. ஏர்போர்ட்லாம் நிறைய மூடிட்டாங்க. அவ்வளோத்துக்கு பாதிப்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் அஃபெக்டடு. என்னம்மா?
ஆமா அப்பா. ஆமா.
ஸ்கூலு காலேஜ்லாம் நாளைக்கு லீவு.
பேங்க் ஃபோனுக்கு.
இந்த குளிர்லேயும் பாதி பேர் வராங்க, ஒன்று ரெண்டு பேர் வராங்க வெளியே. ஓ, என்ன ட்ரெஸ் போட்டாலும் இதுக்கு இந்த குளிரை போக வைக்க முடியாது. அப்படியே உடம்புக்குள்ள அவ்வளோ குளிர் இறங்குது. -11 நினச்சி பாருங்க எப்படி இருக்கும். நடக்கிறோம், அடி டுபுக்கு டுபுக்குன்னு கால் உள்ளே போகுது.
அது.
காற்று இல்லை, காற்று இருந்துச்சுன்னா இதோட பயங்கரமாக இருக்கும் குளிர். பாருங்க, சின்ன பிள்ளைங்கலாம் விட்டுருக்காங்க வெளியே.
அப்பா வைக்கலாம்.
ம் ம்
அம்மா சொன்னாரு கையை பேரு வைக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓ, கையை பிடிச்சிட்டு தான் வரணுமா? ம், வலிக்கிருமா?
அப்ப இல்லைனால P P P for
ம் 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 ம்
C.
ம் ம் ஆண்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா?
பாரு பாரு.
ம் ம் பாப்பா பாப்பா.
ஆளு போடல. பாப்பா.
காய், இதுக்கு மேலே வீடியோ எடுத்தேன்னா மருகையா தான், முடியலை.
ஆகா, வாழ்க்கையில் இவ்வளோ குளிர் நான் அனுபவிச்சதே கிடையாது.
அப்ப பெயின் கோயிங்.
Oh, more like dangerous. Jyotsna, எப்படி இருக்கு?
பமரக்கு.
சூப்பராக இருக்கா?
அப்போ
நடக்க முடியல.
வரலனால பேய்காயா பேய்கங்.
ம் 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 ஏ அப்பா, முடியல.
மடியோ மடியோ.
அம்மாடியோ. ஓகே கைஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு காமிக்க வேண்டி தான் ஸ்டெப் வெளியே வந்திருக்கோம். யாருமே வெளியே வர மாட்டேங்காங்க பாருங்க. Okay, bye.